121 ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் panapara sthanam பற்றி மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்மா.
ஒரு மனுஷனுக்கு பணம் திடீர்னு வரலாம், இல்லை மாத சம்பளம், அந்த மாதிரி வெவ்வேறு விதத்தில் வரலாம். அப்படி ஒரு ஜாதகத்தில் panapara sthanam, இந்த ஸ்தானம் நல்லா இருந்தால் அவங்களுக்கு பணம் எப்படி வருங்கிறத கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
panapara sthanam அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நம்ம இன்னும் ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா பணம் வரும் ஸ்தானம் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூலி வேலை செய்கிறவங்களுக்கு அவங்க செய்கிற வேலை மூலமாக வருவாய் கிடைக்கும். ஒரு நிறுவனத்துலேயோ ஒரு இடத்துலையோ பணியாற்றுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியராக இருந்தால் கூட அவங்களுக்கு மாத சம்பளம் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்வாங்க, சில பேர் கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ வருவாய் வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு இப்படி இருக்கு இல்லையா? இதில் வந்து எப்படின்னா ஒரு ஜாதகத்தில் இந்த பாவங்களை தனித்தனியாக பிரிப்பாங்க. எப்படி பிரிப்பாங்கன்னா, முதல்ல கேந்திரம் அப்படின்னு பிரிப்பாங்க. நம்ம கடந்த நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்லியிருந்தால் கூட இன்னொரு தடவை எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். கேந்திரம் அப்படிங்கிறது 4 கோடை கனெக்ட் பண்ண மாதிரி 4 கார்னராக 1, 4, 7, 10ஆம் இடங்கள், அது கேந்திரம் அப்படின்னு எடுக்கிறோம். அடுத்தது திரிகோண ஸ்தானங்கள் அப்படின்னு எடுக்கும்போது 1, 5, 9 இது மூணுத்தையும் ஒரு கோடு போட்டு கனெக்ட் பண்ணிங்கன்னா முக்கோணம் மாதிரி வரும். அதனால் அது திரிகோண ஸ்தானம் அப்படிங்கிறோம். அடுத்தது பணபரஸ்தானம். பணபரஸ்தானம்ங்கிறது 2, 5, 8, 11 இதை நீங்கள் நாலையும் கனெக்ட் பண்ணால் கூட ஒரு சதுரம் மாதிரி தான் வரும் பணபரஸ்தானம். அப்புறம் ஆபோக்லிபம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது வந்து 3, 6, 9, 12ங்கிறது. அதே போல் உபஜயஸ்தானத்தை பற்றி போன நிகழ்ச்சியிலே தெளிவாக பேசிட்டோம். இதுதான் இப்போ panapara sthanam அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு எங்கேருந்து பணம் வரும், எப்படி வரும், எந்த ரூட்டில் வரும், பண வருவாய் ரெகுலராக வந்துகிட்ருக்குமா இல்லை பாதிக்கப்படுமா? தொடர்ச்சியாக எல்லாருக்கும் வருவாய் வராதுல்ல. சில பேருக்கு மாத சம்பளம் கரெக்டாக வந்துகிட்ருக்கும், ஆனால் அதில் வந்து போதாக்குறையிலே பற்றாக்குறையிலே குடும்பம் நடத்திட்டு இருப்பாங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பணம் வரவே வராது, திடீர்னு ஒரே ஒரு வருஷத்தில் 2-3 தடவை பணம் வரும். அவங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொஃபிஸ்டிகேட்டடாக இருப்பாங்க, சில நேரங்களில் நெருக்கடியில் சந்திப்பாங்க. அப்போ எல்லாருக்குமே பணம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காது, எல்லாருக்கும் ஸ்டாப் ஆகும் ஸ்டாப் ஆகாது. அப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு மனிதனுக்கு எந்தெந்த வகையில் பணம் வரும் அப்படின்னு சொல்கிறது தான் பணபரஸ்தானம். அதை நம்ம பணம் வரும் ஸ்தானம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இதில் என்ன ரகசியம்னா, 2ஆம் இடம் அப்படின்னு முதல்ல எடுக்கிறோம். அப்போ 2 அப்படிங்கிறது நேரடி வருவாய். இப்போ நீங்கள் வந்து ஒரு வேலை செய்து வாங்குகிற சம்பளமோ இல்லை மாத சம்பளமோ, உங்களுடைய தொழில் இதுதான், எனக்கு இது மூலமாக இவ்வளோ கிடைக்குது அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, இதெல்லாமே நேரடி வருவாய்.
வீட்டு வாடகை கூட சில நேரங்களில் நேரடியாக வருவாய், ஏன்னா நமக்கு தெரியும் அது. அப்போ நேரடி வருவாயை குறிக்கக்கூடியது 2ஆம் இடம். சரி, அதுக்கு அடுத்தது 5ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறோம். 5ஆம் இடம்ங்கிறது ரொம்ப கவனிக்கணும். உழைப்பு அப்படிங்கிறத விட மூளைத்திறன் இருக்குல்ல, மூளைத்திறனை பயன்படுத்தி மூளையை செலவு செய்து அந்த ஒரு மாதிரி இந்த கன்சல்டேஷன், ஆலோசனை. இப்போ ஹோமம் பண்ணி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரோகிதம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோ, இதில் உடல் உழைப்புங்கிறது குறைவாக இருக்கும், மூளை உழைப்பு அதிகமாக இருக்கும்ல. அதே போல் இந்த ஸ்போர்ட்ஸ் சொல்கிறோம்ல, ஒரு கிரிக்கெட் பிளேயர் எவ்வளோ சம்பளம் வாங்குறாருன்னா அவருக்கு டெய்லி சம்பளமாக மாத சம்பளமாக அப்படிலாம் நம்ம பார்க்க முடியாது. ஒரே ஓவரில் ஒரே நாளில் வந்து ஓவர் நைட் ஹீரோவாகி அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து அது இதுன்னு புக்காகி பல கோடி ரூபாய் சம்பாரிச்சிருவாங்க. அதே மாதிரி சினிமா நடிகர்களுக்கும் அப்படி தான். இப்போ ரஜினி சூப்பர் ஸ்டார் இருக்கார், விஜய் இருக்காருன்னா டெய்லியாக படம் நடிச்சிட்டு இருக்காரு, வருஷத்துக்கு ஒரு படம் தான் நடிப்பாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு ஒரு வருவாய். இதெல்லாம் வந்து 5ஆம் இடத்து வருவாய் அப்படின்னு பேர். 5ஆம் இடத்து வருவாய்னா தெரியுதா? பொழுதுபோக்கு மூலமாக சம்பாதிக்கலாம், மூளையை செலவு பண்ணி செய்தால் சம்பாதிக்கலாம். அப்புறம் அந்த இசை, அந்த மாதிரி ஒரு மனது மற்றவர்களை மகிழ்வித்து சம்பாதிக்கிறது இருக்கு இல்லையா? ஒரு நாட்டிய கலை, ஆடல் கலை, பாடல் கலை, இசை, அப்புறம் வந்து போட்டி பந்தயங்கள் கூட உண்டு. குதிரை ரேஸில் ஜெயிக்கிறது, லாட்ரி சீட்டில் ஜெயிக்கிறதெல்லாம் கூட கிட்டத்தட்ட அதில் வருவாங்க. லாட்ரி சீட்டை நம்ம அதில் பெருசாக எடுத்துக்க வேணாம். இந்த மாதிரி வந்து ஒரு இது வந்து நேரடி வருவாயின்னு சொல்ல முடியாது, திடீர் திடீர்னு வரும். அப்போ அடுத்தது 8ஆம் இடம். 8ஆம் இடம் அப்படின்னா என்ன? நம்ம எதுக்கு ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவோம். இந்த ஆயுள் ஸ்தானம் தான் ஒருத்தவங்களுடைய எதில் எதில் கஷ்டப்பட போகிறோம், எப்படி எப்படிலாம் கேவலப்பட போகிறோம், எப்படி எப்படிலாம் அவமானப்பட போகிறோம், அவனுடைய மரணத்தின் தன்மை என்ன, இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து இருந்தால் கூட இன்னொரு பக்கம் அந்த திடீர் அதிர்ஷ்டம்னு இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒருத்தனுக்கு திடீர்னு ஒரு லாட்ரி சீட்டில் அதிர்ஷ்டம் அடிச்சிருது இல்லையா, அதை அவனும் எதிர்பார்த்துருக்க மாட்டான், அவனை சுற்றி உள்ளவங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கல்ல. இதுக்கு பேர் வந்து 8ஆம் இடத்து வருவாயின்னு பேர். இப்போ அந்த லஞ்சம் ஊழல்லாம் பார்க்குறோம்ல, இதெல்லாம் கணக்கு வச்சுக்க முடியுமா? முடியாது. கண்ணுக்கு எதுக்கு தெரிஞ்சால் கூட ஆதாரம் இல்லாமல் நம்ம பிடிக்க முடியாது. அதுக்குன்னு வருவாய் இல்லாமலாம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து மாதம் மாதம் நம்ம அக்கௌண்ட்டில் கிளியர் ஆகிறது சம்பளம், டேபிளுக்கு கீழே வர்றது என்ன சொல்கிறது?
கிம்பளம்.
கிம்பளம். அப்போ இந்த மாதிரி மறைமுக வருவாய் எல்லாமே 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. கெயின் வித்தவுட் பெயின், வலி இல்லாத நோகாமல் நோம்பு கும்பிட்றதுங்கிறது அப்படி எடுக்க வேணாம். அதில் பல சிக்கல்களும் வரதான் செய்யும். இது இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ ஒரு தலைமுறையில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு தாத்தா எங்கேயாவது சொத்தை வாங்கி போட்டிருப்பாரு, டாக்குமெண்ட் யார்கிட்ட இருக்குன்னு தெரியாது, எங்கேயாவது கிடக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பழைய கணக்குகள் அதெல்லாம் தேடும்போது ஒரு பத்திரம் கிடைக்கும். ஆஹா, இது நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி, அது இவ்வளோ நாள் வரைக்கும் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பேர் உயில் சொத்துன்னு சொல்லுவாங்க. அந்த தாத்தா, தாத்தாவோட தாத்தா வாரிசுகள்லையே அவர் வந்து எழுதி வச்சுருக்காருன்னா திடீர்னு நமக்கு ஒரு கைக்கு கிடைக்குதுல்ல. அது இந்த 8ஆம் இடம்ங்கிறது ஆயுளோட தொடர்புடைய ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ ஆயுளோட தொடர்புடையதுன்னா ஆயுள் இன்சூரன்ஸ் அதில் தானே வரும். நமக்காக யாரோ ஒருத்தவங்க இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருப்பாங்க, அந்த பணம் நமக்கு வந்து சேரும். இப்படியெல்லாம் வந்து இந்த எதிர்பாராத வருவாய், மறைமுக வருவாய், திடீர் அதிர்ஷ்டங்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா இது வந்து 8ஆம் இடத்து வருவாய் அப்படின்னு சொல்லணும். இதுக்கு வந்து கணக்கு பெருசாக சொல்ல முடியாதுங்கிறது ஒரு கணக்கு. இந்த பணபர ஸ்தானங்களில் 11ஆம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்தானம். இதுக்கு பேரை லாபஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தொழில் பண்ணி லாபம் சம்பாதிக்கிறது, இல்லை ஒரு ஏதாவது ஒரு காரியத்தை முடித்து கொடுத்து ஒரு லாபம் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் அஃபிஷியலாக கட்டுறது தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? மூத்தவர்களுடைய ஆதரவு, அவங்க ஏதாவது ஒரு பணம் கொடுத்து நான் பணம் தரேன் நீங்கள் தொழில் பண்ணுங்கன்னு கொடுக்குறாங்க இல்லையா, அது ஒன்று. அதே போல் நண்பர்கள், நம்ம எல்லாம் நல்லாயிருக்கோம், அந்த ஒருத்தன் மட்டும் கஷ்டப்படுறான்டா ஆளுக்கு ஒரு அமௌண்ட் போட்டு அவனுக்கு ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கணும்னு கொடுக்குறாங்கல்ல, இது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பிஸ்னஸ் நல்லா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த பிஸ்னஸோட நேச்சர் தெரியாது, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். ஸோ நீங்கள் வாங்க உங்களை ஒரு பார்ட்னரை போட்டுக்கிறோம் அப்படின்னு நண்பர்கள் கூப்பிட்றாங்கல்ல, இந்த மாதிரி லாபம் வரக்கூடிய தொழில்கள் எல்லாம் 11ஆம் இடம் பெற்று. அப்போது இப்போ எடுத்துக்கோங்க, 2ஆம் இடம்ங்கிறது உங்களுடைய நேரடி வருவாய், 5ஆம் இடம்ங்கிறது என்டர்டெயின்மெண்ட், டேலண்ட்டு, மூளை உழைப்பு மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாய், 8ஆம் இடம்ங்கிறது திடீர் வருவாய், இந்த மாதிரி வந்து கணக்கில் காட்ட முடியாத வருவாய், 11ஆம் இடம்ங்கிறது மற்றவர்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம், நம்ம தொழில்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லாபம். இப்போ இந்த 4 இடம் ரொம்ப முக்கியம். அப்போ இதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு பணம் வரக்கூடிய நிலையை சொல்கிறதுனால இதுக்கு பணபரஸ்தானம்னு சொல்கிறாங்க. எங்கள் குருநாதர் சொல்லும்போது இது பணம் வரும் ஸ்தானம் அப்படின்னு சொல்லிடுவார்.
இந்த panapara sthanam 2, 5, 8, 11ன்னு சொன்னீங்க சார். அதுவும் இல்லாமல் எந்த மாதிரிலாம் அதில் வருமானம் வரும், நேரடியாக வருமானம் வரதா இருக்கட்டும், மறைமுகமாக வருமானமாக இருக்கட்டும், இல்லை யாரோ மூலயமா வந்து ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி தெளிவாக சொன்னீங்க. எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் இதுக்கு பலம் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
பணம் வருவாய் அதிகமாக இருந்தால் மட்டும் போதுமா, பணம் பாதிக்கப்படுறதையும் சேர்த்து சொல்லவா?
இல்லை பாதிக்கப்படுறது தான் ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம் இல்லையா, ரெண்டுத்தையும் சேர்த்து தானே சொல்லணும்.
ரெண்டையும் சேர்த்தே சொல்லுங்கள்.
அப்போ சொல்லணும். இப்போ 2ஆம் இடம் அப்படிங்கிறது லக்னத்துக்கு 2ஆம் இடங்கிறது பொதுவாகவே வந்து 2ஆம் இடமும் நம்ம நேரடி வருவாய் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ நேரடி வருவாயின்னு பார்க்கும்போது பணபரஸ்தானத்தில் முதல் panapara sthanam வந்து 2ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அப்போ 2ஆம் இடத்துல என்ன மாதிரி கிரகங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும், 2ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் எந்தெந்த இடங்கள்ல இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இது நேரடியாக பணம் மட்டும் இல்லை, வாக்கோடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமும் கூட. அப்போ 2ஆம் இடத்துல ஓரளவு சுபக்கிரகங்கள் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சுபக்கிரகங்கள் இருந்ததுன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் இருந்தால் நல்லது, குரு இருந்தாலும் நல்லது. குரு வந்து தனகாரகன், தனஸ்தானத்திலே இருந்தால் காரகபாவனாஸ்தின்னு ஒரு விஷயத்த சொன்னாலும் அந்த குரு நீச்சமாகவோ இல்லை வந்து கெட்டு போகாமலோ இருந்ததுன்னா ஓரளவு நல்லது. மற்ற ஒரு கிரகங்களோட நட்பு கிரகங்களோட பார்வை பெற்றாலும் நல்லது. அதே போல் புதன் இருந்தால் ஒரு 2 வகையான வருமானம்னு சொல்லலாம். சந்திரன் இருந்ததுன்னா வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சுபக்கிரகங்கள் இருந்தாலே நல்ல வருவாயை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இதில் வந்து இப்படி பார்த்தீங்கன்னா இந்த 2ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த 2ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து நல்ல இடங்கள்ல இருக்கும், 6, 8, 12 மறையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 6, 8, 12 மறைஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு வந்து வருவாய் வந்து தொடர்ச்சியான வருவாய் இருக்காது, வருவாய் இனங்கள் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அப்போ 6 அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டாம் அதிபதி 6ஆம் இடத்தில் இருந்தால் நம்முடைய வருவாய் இன்னொருத்தர்களுக்கு வேறு மாதிரி பயன்படும், போய் சேரும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இதே 6ஆம் அதிபதி வந்து 2ஆம் இடத்துல இருந்தால், இது வந்து புலிப்பாணியிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, மற்றவர்களுடைய வருவாய் நமக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வருவாயோடு நம்ம இந்த இடத்துல பார்க்குறதில்ல. எப்படின்னா, ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா முத்துக்காளை இருக்கார்ல நடிகர், அவர் வந்து ஒரு மாதிரி சின்னதாக ஒரு நாதஸ்வரம் மாதிரி ரோட்டில் வாசிக்கிட்டே இருப்பார். கீழே என்ன பண்ணுவார், வடிவேலு துண்டை போட்டு காசை வசூல் பண்ணிட்டு இவர் எடுத்துகிட்டு ஓடிடுவார்ல, இந்த மாதிரி நடக்கும். அதாவது நம்முடைய வருவாய் இன்னொருத்தருக்கு போய் சேர்ந்துருங்கிறது. அப்போ எப்படின்னா அதே மாதிரி இதில் 2ஆம் இடத்தை ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதாவது நாக்கும் ஒன்று வாக்கும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த பேச்சு மாறுற ஆட்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த பேச்சு மாறுற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 2ஆம் இடத்துல நீச்ச கிரகம் வந்தால் பேச்சு மாறுவாங்க. அதே மாதிரி 2ஆம் அதிபதி நீச்சமாக போனாலும் அவங்க பேச்சு மாறுவாங்க. பேச்சு மாறுவாங்க மட்டும் இல்லை, வருவாய்க்காக சில பொய் சொல்லியும் சில வருவாய் ஈட்டுவாங்க அப்படிங்கிறது கணக்கு. இதை அப்படியே எடுத்துக்க வேணாம். இதற்கு சுபக்கிரகங்களோட பார்வை சேர்க்க இருந்தால் அது மாறுபடும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். அப்போ 2ஆம் இடத்துல இருக்கிறது சுபக்கிரகமாக பாவக்கிரகமாங்கிறத விட நல்ல கிரகமாக, 2ஆம் இடத்துக்குரிய கிரகமும் கெட்டு போகாமல் இருக்குதாங்கிறது முதல்ல பார்த்துக்கிறத வச்சு தான் அது வந்து வருமானத்தை பார்க்குறோம். இன்னொரு விஷயம், இந்த 2ஆம் இடத்தை பற்றி பார்க்கும்போது தர்க்க சாஸ்திரம் அப்படின்னு ஒரு பழைய நூல் இருக்குது. தர்க்கம்னா ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளே வாதம் பண்ணிக்கிறது, எக்ஸ்பிளனேஷன் பண்ணிக்கிறது தான். விஸ்வாமுத்திரரும் வசிஷ்டரும், அதாவது குரு வசிஷ்டருங்கிறது குரு, விஸ்வாமுத்திரருங்கிறது சீடர் இல்லையா, கிட்டத்தட்ட அப்படி தானே. அப்போ அவங்க 2 பேரும் ஒரு ஒரு விஷயத்தை பற்றி அனலைஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு டாபிக் பேசிக்கிட்டே போவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல என்ன சொல்கிறான்னா, 2ஆம் இடத்தில் 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி, இப்போ மூணுமே வந்து 6ங்கிறது நமக்கு கடன், சத்துரு, ரோகம்போம், 8ங்கிறது விபத்து, ஆயுள், அவமானம், 12ங்கிறது விரயங்கிறோம்ல. இந்த 3 கிரகங்களும் சேர்ந்து 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருந்ததுன்னா அவன் பெரிய மன்னாதி மன்னனாக இருந்தால் கூட அவனோட என்டையர் சொத்தையும் நாட்டையும் விற்றா கூட அவனால் முழுமையாக கடன் அடைக்க முடியாதுங்கிறான். அப்போ 2ஆம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. அப்போ 2ஆம் இடத்துல நீச்ச கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறது நல்லது, பாவ கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. இதில் என்ன பெரிய பியூட்டின்னா, இந்த பாவ கிரகங்கள் இருந்து நீச்ச கிரகங்கள் இருக்கிறவங்க தான் இந்த 2ஆம் இடத்தை பற்றி ரொம்ப அதிகமாக பொய் சொல்லி பொய் சொல்லி பேசுவாங்கல்ல யூடியூப்பில், அவங்களுக்கும் இந்த அமைப்பு தான் இருக்கும். அதையும் நம்ம கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கணும். 2ஆம் இடத்தை பற்றி இப்போ நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அடுத்தது 5ஆம் இடம். 5ஆம் இடம்ங்கிறது எப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் 1, 5, 9 ரொம்ப முக்கியம்பாங்க. அதில் வந்து 5ஆம் இடத்தை நம்ம எடுத்துப்போம். 1ங்கிறது லக்னம், 9ங்கிறது அது நம்ம பாக்கியஸ்தானம், தந்தை வழின்னு வச்சிடும். இது எப்படின்னா பூர்வீக ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய போன ஜென்மத்தில் என்னவா இருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுமா, நம்ம பரம்பரையெல்லாம் சொல்லுமா, நமக்கு அடுத்து வரக்கூடிய வாரிசுகளையும் சொல்லக்கூடியது புத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ 5ஆம் இடம் வந்து ஒருத்தனுக்கு நல்லா இருந்தால்தான் அவன் வந்து சொன்ன சொல்ல காப்பாற்றணும்னு நினைப்பான். நான் உங்களுக்கு நாளைக்கு நீங்கள் எனக்கு வேலை பார்த்துருக்கீங்க இல்லையா, உங்களுக்குரிய சம்பளம் நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கரெக்டாக டயத்துக்கு கொடுத்தேன்னா எனக்கு வந்து அந்த ஸ்தானங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த 5ஆம் இடத்துக்கு அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அதனால் 1, 5, 9 இந்த 3 ஸ்தானங்களுக்கும் கெட்டு போனவனுக்கு ஜோதிடமே பார்க்காதுன்னு சொல்கிறது பழைய நூல்கள். ஆனால் இப்போ 1, 5, 9 கெட்டு போனவன் தான் மற்றவனுக்கு ஜோதிடம் பார்த்து ஆலோசனை சொல்கிறவனாவே இருக்கான். ஸோ இந்த இடத்துல இப்போ அந்த 5ஆம் இடத்தை நம்ம சொல்லும்போது 5ஆம் இடத்துல ஒரு சுபக்கிரகம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு இருக்கிறது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரு வந்து புத்திரகாரகன், இந்த புத்திரத்தை குறிக்கக்கூடிய காரகன் புத்திரனை குறிக்கக்கூடிய ஸ்தானமான 5ஆம் இடத்துல இருந்தால் காரகோபவனாஸ்தின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்தானம் சரியாக ஒர்க் பண்ணாது. ஆனால் இந்த குருவை அதோட நட்பு கிரகமான சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் பார்த்துருந்ததுன்னா இந்த குருவோட பலமே வேறு. அதே போல் ஒரு நல்ல நட்பு கிரகத்தோட பரிவர்த்தனை ஆகியிருந்தால் கூட அந்த 5ஆம் இடத்தோட தன்மை நல்லா இருக்கும். அதாவது எப்படின்னா, எனக்கு 1 கோடி ரூபாய் கிடைச்சாலும் வேணாம், இந்த பொய் சொல்லிவிட்டு நான் எதுக்கு அந்த பணம் எனக்கு அப்படின்னு ஒதுங்குறாங்கல்ல, இந்த பாவம் பண்ண பைசா எனக்கு வேணான்னு எத்தனை பேர் ஒதுங்குறாங்க. அப்போ 5ஆம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ 5ஆம் இடம் ஒருத்தனுக்கு கெட்டு போயிருந்ததுன்னா எது எக்கேடு கெட்டு போனான்னா, யானை வாழ்ந்தான்னா பூனை தாலி எடுத்தான்னா எனக்கு தேவை பணம் வந்தால் போதுன்ட்டு நிற்கிறான் பார்த்தீங்களா. வந்து அதனால தான் அந்த 5ஆம் இடமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஓகே, இது ரெண்டாவது கேட்டோமா. அப்போ 5ஆம் இடத்துல கூடுமான வரைக்கும் பாவக்கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய் வந்தால் கூட அதுக்கு வந்து அதோட குருவோட பார்வை பெற்றாலும் நல்லது. சூரியன் இருந்தாலும் சூரியனுக்கு வந்து குரு போன்ற சுபக்கிரகங்களோட பார்வை இருந்தால் நல்லது. சுக்கிரன், புதன் போன்ற விஷயங்கள் எல்லாமே கெட்டு போகாமல், அதாவது பகை ஸ்தானமாகவோ பாதகஸ்தானமாகவோ நீச்சஸ்தானமாகவோ இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது அவ்வளோ சிறப்பு அல்ல. ஏன்னா பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நல்லா படிக்குதா நல்லா படிக்கலை இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுனால அப்படி இருக்குது. ஸோ அந்த இடத்துல இருக்கிற கிரகத்தை வச்சு தான் அவன் வந்து சம்பாதிக்கிறான்ல, இது வந்து நியாயமான பணமா இல்லை நாய் விற்ற காசு குலைக்குமான்னு கேட்குறாங்கல்ல, மீன் விற்ற காசு நாருமான்னு கேட்குறாங்கல்ல. அப்போ அந்த நமக்கு வரக்கூடிய பணமும் நியாயமான வழியில் வர்றதற்கா அப்படின்னு யோசிக்கிறாங்கல்ல. அதுக்கு 5ஆம் இடத்துல நல்ல கிரகமும் 5ஆம் அதிபதி கெட்டு போகாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லது. நமக்கு வந்து வசூல் பண்ணால் மட்டும் போதாதுல்ல, தப்பு இல்லையா? அப்போ இன்னொருத்தவங்க மேலே நமக்கு ஒரு இரக்கம் வருதில்ல, அதுதான் அந்த பரம்பரையாக அவங்களுடைய மரபணுவோட தொடர்புடையது. அதனால தான் அதை பூர்வ புண்ணிய ஸ்தானமாக வச்சு அதுக்கு வருவாயின்னு ஒரு பேரை வச்சுருக்கான் பாரு 5ஆம் இடத்துக்கு. அது வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தது 8ஆம் இடத்தை பற்றி சொன்னோம். 8ஆம் இடத்தை பற்றி பேசும்போது என்ன சொல்லியிருக்கோம்னா, 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கு இல்லையா? சுக்கிரன் இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வந்து அவ்வளவு பெருமை.
அதாவது அது என்ன சொல்கிறது, அப்படி கைத்தட்டினா காசு வரும்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன தான் கஷ்டம் இருந்தால் கூட சரி, ஒரு குடும்பத்தில் 4-5 பேர் இருப்பாங்க, அந்த குடும்பமே கஷ்டப்படும். அதில் ஒருத்தவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தேவையானது அத்தனையும் கிடச்சிட்டு இருக்கும். இவனுக்காக தான் சார் நான் காலேஜில் சீட்டு போனால் காலேஜில் சீட்டு வாங்குறதுலாம் கேட்குறேன், கையில் பைசா இல்லை சார், அவன் நான் தரணும்னு கொடுத்தான், எப்படி இவன் வேலை மட்டும் முடிஞ்சிருதுங்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி 8ல் சுக்கிரன் உள்ளவர்களுக்கு என்ன தான் வறுமையான குடும்பத்தில் பிறந்தாலும் அவங்களுக்கு என்ன தேவையோ, எப்போ பணம் தேவையோ, எப்போ தேவையோ உடனுக்குடன் வந்துடும். அதே போல் 8ஆம் இடத்துல சனி இருக்கிறதும் ஒரு விதி விலக்கு, நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆயுள் தீர்க்கத்தோடு சம்மந்தப்படுறது. ஸோ அதனால் பண வருவாயை பெருசாக எடுக்க வேணாம். பொதுவாக 8ஆம் இடத்துல சனி இருக்கிறது நல்லது. மற்ற எந்த சுபக்கிரகங்களும் பாவக்கிரகங்களும் கூடுமான வரைக்கும் 8ஆம் இடத்துல இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இதுதான் நம்ம பார்த்துக்கணும். அப்புறம் 8ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு பெண்ணோட பெண் உறுப்பு ஆண் உறுப்பு இதோட வலிமையை தீர்மானிக்கிறதும் அதுதான், மரணத்தோட தன்மையை தீர்மானிக்கிறதும் அதுதான். வாழும்போது நம்ம விரும்பும்போது ஒரு வாழ்க்கை கிடைக்கல, சாகும்போதாவது நிம்மதியாக சாகணும்ல. படுத்த படுக்கையாக கடந்து மற்றவங்களாம் நமக்கு ஹெல்ப் பண்ணால் நமக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும் இல்லையா, கஷ்டமாகவும் இருக்கும். நம்மளும் கஷ்டப்படுறோம், அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்துகிறோம்ல. அப்போ ஒருத்தவங்க படுத்த படுக்கையாக்கும்போது அவங்களுக்கு என்ன மரியாதைங்கிறதும் எல்லா வீட்லேயும் கிடைக்குமா உரிய மரியாதை. ஒரு ஒரு காரணத்தை வச்சு ஒரு ஒரு வருவாயை நேரடியாக சொல்லிக்கிட்டு வருவாங்க. இந்த ரகசியத்தை தான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம், பணம் வந்தால் போதும்ன்ட்டு. இந்த பணம் வர்ற வழி ரொம்ப முக்கியம். அந்த வழி தவறாக்கும்போது இதுக்கான தண்டனை மிக கடுமையாக இருக்கும். அதனால தான் அந்த 8ஆம் இடத்தை சொல்லும்போது மறைமுக வருவாயின்னும் லஞ்ச பணத்தையும் அதான் சொல்லுவான், வரியில் சிக்கிறாங்க பாருங்கள் ரைடில், அதுக்கும் அதை தான் சொல்லுவான். அதனால் அதுலேயும் இது வந்து பூர்வீக சொத்தோ லாட்ரியில் வரக்கூடிய அதிர்ஷ்டமோ இல்லை உயில் சொத்துக்களோ இன்சூரன்ஸ் பணமோ பெரிய பாதிப்பு இல்லை. அது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த 8ஆம் இடத்தை தீர்மானிக்கிறது. இப்போ 8ஆம் இடத்துல கூடிய பணம் உங்களுக்கு வருவாய் இருக்குல்ல, இது என்ன தன்மையை பொறுத்து தான் உங்களுக்கு அது பனிஷ்மெண்ட்டாகவும் மாறுங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்கணும். இதுதான் பணபரஸ்தானத்தோட முக்கியமான ரகசியம். அடுத்தது 11ஆம் இடம். இந்த 11ஆம் இடத்தை பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம உபஜயஸ்தானத்தில் ஒரு 11ஆம் இடத்தை பார்க்கும்போதே சொன்ன பாயிண்ட்டு தான். இதில் பார்க்கும்போது சரலக்கணங்களுக்கு 11ஆம் இடங்களில் பாவக்கிரகங்கள் இருந்தாலும் சுபக்கிரகங்கள் இருந்தாலும் அது நல்லது செய்யாதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடணும். பணபரஸ்தானம் அப்படிங்கிற பார்க்கும்போது சரலக்கணம்னா மேஷம், கடகம், துலாம் இந்த 4 லக்கணங்களுக்கு 11ஆம் இடத்துல பாதகஸ்தானம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் நல்ல வருவாயை கொடுக்காது. அந்த இடத்துக்குரிய கிரகம் எங்கே உட்காருதோ அந்த இடமும் பாதிக்கப்படுங்கிறதுனால பணபரஸ்தானம்னு வரும்போது 11ஆம் இடத்தை கணக்கில் எடுக்கும்போது இது சரலக்கணமாக ஸ்திரலக்கணமாக உபயலக்கணமாங்கிறத பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். அதனால் ஜோதிடத்தை பற்றி பேசும்போது நம்ம தனிநபர்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு பொது வெளியில் பார்க்கும்போது குறைந்தபட்சம் எத்தனையோ பேர் பார்ப்பாங்க, ஆயிரக்கணக்கானவர்கள் பார்ப்பாங்க, லட்சக்கணக்கானவர்கள் பார்ப்பாங்க. அப்போ நம்ம பெருமையை நம்ம தம்பட்டம் அடிக்கிறத விட ஒவ்வொரு வருவாய்க்கு பின்னாடி ஒரு பாவம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அந்த இடத்துல பணம் வரக்கூடிய வருவாய் நேர்மையாக இருந்தால் தான் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நல்லா போய் சேரும். ஒரு மனிதனுடைய வெற்றி அப்படிங்கிறது அவனோட முடிஞ்சிட போகிறதில்ல. அவனுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் என்ன சாதிக்குதோ அதுதான் அந்த மனிதன் வந்து ஒழுக்கமாக வாழ்ந்திருக்கானா, அவனுடைய முன்னோர்கள் ஒழுக்கமாக வாழ்ந்திருக்கானா அப்படிங்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம். ஸோ இந்த 4 விஷயங்கள் இருக்குல்ல பணபரஸ்தானத்தில், 2ஆம் இடத்து வருவாய், 5ஆம் இடத்து வருவாய், 8ஆம் இடத்து வருவாய், 11ஆம் இடத்து வருவாய். இந்த 4 வருவாய்க்கு பின்னாடியும் ஒரு நியாயமான காரணம் இருக்கும்போது அந்த வருவாய் வந்து அவனுக்கு மட்டும் இல்லை, அடுத்தடுத்த சந்ததியருக்கும் பயன்படும். சொத்து இருக்குது, பிள்ளைங்க இல்லை, இப்படிலாம் இருக்காதுல்ல. இது நல்லா பயன்படும்னா வருவாய் வரக்கூடிய இடம் மட்டும் முக்கியம் இல்லை, வருவாய் வரக்கூடிய வழி ரொம்ப முக்கியங்கிறது உணர்த்துறது தான் இந்த பணபரஸ்தானத்தோட முக்கியமான ரகசியம். கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ல. எப்படி பணம் வந்தாலும் ஏற்றுப்பீங்களா?
இல்லை.
குறைந்தபட்சமாவது தர்மத்தை மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ரகசியத்தை, இந்த விஷயத்தை நாம் சொல்கிறோம்.
ஒரு ஜாதகத்தில் எந்தெந்த வழியில் பணம் வருங்கிறதையும் ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க சார். அந்த பணம் வரக்கூடிய வழி வந்து நேர்மையாக இருந்தால்தான் அவங்களுக்கும் நிலைக்கும், அடுத்த சந்ததிக்கும் அது போய் சேருங்கிறதையும் ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க சார். பணபரஸ்தானத்தோட தத்துவத்தையும் ரகசியத்தையும் ரொம்ப தெளிவாகவே பதிய வச்சுருக்கீங்க சார். இந்த தகவல்கள் எல்லாமே எங்களிடம் பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.